அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நடிகார்களே, அமெரிக்காவிலே நியூயார்க் நகரத்திற்கான மேயர் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அதிலே ஜொஹ்ரான் மம்தானி என்ற பேருடைய முப்பத்தி நான்கு வயதே ஆன ஒரு முஸ்லீம் இளைஞர் மேயராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். நேற்று இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளிலும் சமூக வலைதள பக்கங்கள் எல்லாத்துலேயுமே ட்ரெண்டிங்கான செய்தி இந்த செய்தி தான். அப்போ இந்த இவ்வளவு முக்கியத்துவம் இந்த செய்தி ஏன் பெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இப்போ அமெரிக்காவிலே அதுதான் வந்து ஜனநாயகத்தினுடைய தலைமையகம், பிறப்பிடம். ஜனநாயகத்துக்கு நாங்கள் தான் உரிமையை கொண்டவர்கள், நாங்கள் தான் உலகத்தில் ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவர்கள் என்றெல்லாம் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நாட்டிலேயும் கூட கடந்த சில ஆண்டுகளாக அங்கே இருக்கக்கூடிய இந்த ஒருமையான உண்மையான ஜனநாயக அமைப்புனா என்ன? அதில் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்படணும், அதில் மக்கள்லாம் போகணும், ஓட்டு தேர்தலில் யார் நிற்கிறாங்களோ அவங்க வந்து அந்த மக்களிடத்துல வந்து உண்மையை சொல்லணும். சொல்லி நான் என்ன இந்த பொறுப்புக்கு வந்தால் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்புக்கு வரணும், அவங்க மக்களாக பார்த்து ஓட்டு போடணும் அப்படிங்கிற சிஸ்டம் ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஆண்டுகளாக மாறிவிட்டது, உலகம் முழுவதுமே மாறிவிட்டது. இந்த ஜனநாயகத்தையே ஒட்டுமொத்தமாக வலதுசாரிகள் தான் கட்டுப்படுத்துகிறார்கள் என்ற அளவுக்கு. வலதுசாரிகள்னா நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி சுருக்கி பார்க்க முடியாது, அதுக்கு ஒரு வரலாற்று பின்னணி இருந்தாலும் கூட, மன்னர் இருந்தார், அவர் பணக்காரர்களிடத்தை ஐடியா கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய பணக்காரர்கள் அல்லாதவர்கள் எங்களுக்கும் உங்கள் அரசவையில் ஏதாவது கருத்து சொல்ல உரிமை தாங்கன்னு கேட்ட உடனே ஏற்கனவே இருந்த பணக்காரர்களை வலப்பக்கம் வைத்து விட்டு அங்கிருந்த மற்ற மக்களை இடப்பக்கம் வைத்துக் கொண்டார். அவர் ஆலோசனை ரெண்டு பேரும் சொன்னாங்க, ஆனால் பிரித்து தான் வச்சிருந்தாரு. இப்படிங்கிற இடத்துல இருந்தால் வலதுசாரி இடதுசாரிங்கிற அந்த சிந்தனை வருது. எப்போல்லாம் ஏழைகள் ஏழைகளுடைய நலனுக்காக பாடுபடுதல் என்ற கருத்து வருகிறதோ அப்போல்லாம் இடதுசாரிகள்னு, யார் வந்து பணக்காரர்களுடைய நலனுக்காக பாடுபடுகிறார்களோ அவர்கள் வலதுசாரிகள் என்று இன்றைய கண்டெக்ஸ்ட்ல இன்றைய காலகட்டத்து அரசியலில் அழைக்கப்படுகிறார்கள். அப்படி வலதுசாரிகளுடைய கட்டுப்பாட்டில் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், தேர்தலில் நிற்கக்கூடியவர்கள் மக்களையெல்லாம் சந்திக்க மாட்டாங்க, பெரும் பணக்காரர்களை பார்ப்பாங்க. அந்த பணக்காரர்கள் பெரும் தொகையில அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதற்காக நம்ம நாட்டில் தான் வந்து எலெக்ஷனுக்கு காசு கொடுக்கறதெல்லாம் கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. அந்த மாதிரி உள்ள நாடுகள் எல்லாம் எலெக்ஷன்ல நிற்கக்கூடிய வேட்பாளருக்கு நாங்கள் பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு நிறுவனங்களே இருக்கு, இயக்கங்களே இருக்கு. அந்த இயக்கத்துக்கு அது மட்டும்தான் வேலை. அவன் காசு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அப்போ அவர்கிட்ட வெற்றி பெற்று வந்து விட்டால் உங்களிடமிருந்து எங்களுக்கு எங்களுடைய நலனுக்காக என்னவெல்லாம் வேணும்னு ஓப்பனாகவே பேரம் பேசிடுவாங்க, வெளிப்படையாகவே பேரம் பேசி விடுவார்கள். இதுதான் அங்கே நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த முறையை மாற்றியது இவர்தான், இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நபர் தான், முப்பத்தி நாலு வயது இளைஞர் தான் தான் இன்றைய உலக கண்டெக்ஸ்ட்ல பார்க்கப்படுது. என்னத்தை மாத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இவர் அந்த பணக்காரர்களிடம் நீங்க வழக்கமா எல்லாருக்கும் ஃபண்டிங் பண்ற மாதிரி ஃபண்டிங் பண்ணுங்க கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்க.
பண்ணிங்க பண்ணுங்க, நான் உங்க நலன்களை தேர்ந்தெடுத்து வந்தா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லலை. மாறாக மக்களிடம் போனார். ஒரு வருடத்திற்கு மேலாக வேலை செய்கிறார்கள். மக்களிடம் போனார். ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரத்துக்கும் அதிகமான வாலண்டியர்ஸ், தன்னார்வ தொண்டர்கள் வந்து அவருக்காக வேலை பார்த்துருக்காங்க. அவர் கட்சியிலிருந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டிங்கிற ரெண்டு பார்ட்டி ஜனநாயகம் தான் அங்கே அந்த கட்சியிலிருந்து வேலை பார்த்துருக்குறாங்க. அவர்கள்ட்ட எல்லாம் அவர் தொடர்ச்சியாக ஒரு வருஷம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. மக்களிடமிருந்தான் பொருளாதார தேவைக்காக ஒரு டாலர், ரெண்டு டாலர், அஞ்சு டாலர்னு வசூல் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி வந்து இப்போ இந்த அரசியல் ஐம்பது ஆண்டுகளாக போய் கொண்டிருந்த இந்த போக்கிலிருந்து மாறுவதற்கான ஒரு ஒளிக்கீற்று எங்கேயோ தெரிகிறது என்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய லிபரல்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர்கள், அவங்க உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய செக்யூலரிஸ்டுகள் எல்லாம் இன்றைக்கு அதை கொண்டாடுவதை, அதை பேசுவதை பார்க்க முடிகிறது. ஆனால் நம்ம ஊரில் பெரும்பாலும் சமூக வலைதளங்களில் என்ன பதிவாளர்கள், சமூக வலைதள செயல்பாட்டாளர்கள், குறிப்பாக முஸ்லீம் இளைஞர்களில் செயல்பாட்டாளர்களாக இருக்கக்கூடியவர்கள்லாம் என்ன போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ உள்ள இப்போ போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் யார், அவர் எந்த பிரிவை சார்ந்தவர், அவருடைய மனைவி யார், அவர் எந்த பிரிவை சார்ந்தவர், அவருடைய தகப்பனார் யார், அவர் எந்த பிரிவை சார்ந்தவர், அவருடைய தாயார் யார், இப்படி எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பார்க்க வேண்டியது என்ன, அவர் வெற்றி விழா கொண்டாட்டத்தில் வெற்றி பெற்றதற்கான ஒரு ஏற்புரை நிகழ்த்தியிருக்கிறார். அந்த ஏற்புரையில் அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் வந்து குடியேறி இந்த நாட்டுக்கு, ஏண்டா இப்ப இருக்கக்கூடிய அதிபர் வந்து குடியேறினவர்கள் எல்லாம் வெளியேற்றணுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற காலத்துல ஒரு ஜெயிக்கிற ஒருவர் அரசியலின் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடியவர் வெற்றி விழா பேச்சில் குறிப்பிட்டே சொல்றார், நான் குடியேறி இந்த நாட்டுக்கு வந்தவர்கள், உகாண்டாவிலிருந்து அவங்களுடைய தகப்பனார் குஜராத்தி வம்சாவளி, உகாண்டா நாட்டை சார்ந்தவர். அங்க இருந்து அவங்க அமெரிக்காவுக்கு குடியேறினாங்க. அங்க ஆப்பிரிக்க பகுதிகளிலே இந்தியர்களுக்கு பிரச்சனையா போன காலத்துல குடியேறினவங்க. அப்படி குடியேறினவங்க நான் குடியேறி, அப்ப நீ நின்று பார் அப்படின்னு சொல்றாரு. நீ இப்ப திட்டம் வச்சிருக்கல குடியேறி எல்லாம் வெளியேற்றணும்னு, வெளியேற்றி பார், நான் குடியேறிங்கிறாரு. நான் முஸ்லீம்னு சொல்றாரு. நான் ஒரு முஸ்லீம், ஆனாலும் நான் இந்த பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடிய என்னுடைய பொறுப்புக்கு பொறுப்பின் கீழ் இங்க வந்து ஆன்டி செமட்டிசத்துக்கு யூதர்களுக்கு எதிர்ப்பான விழிப்புணர்வு என்று பேர் வச்சு அங்க அதற்கு சட்டம் இருக்கிறது, அங்கே அதற்கு தண்டனையும் இருக்கிறது. அதற்கோ இஸ்லாமோபோபியாவுக்கோ முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுப்புணர்வு பிரச்சாரத்திற்கோ இங்கே இடமில்லை என்று சொல்கிறார். இதைத்தானே நீங்க பார்க்கணும். இவ்வளவு நாள் இதை ஓப்பனாவே சொல்ல முடியல. நான் முஸ்லீமாக இருப்பதற்கோ, நான் என்னுடைய அந்த அடையாளத்தை வெளிக்காட்டுவதற்கோ, நான் வந்து குடியேறி என்ற அடையாளத்தை வெளிக்காட்டுவதற்கோ எனக்கு எந்த தயக்கமும் இல்லை அப்படின்னு பேசுறாரு. இதை பார்த்துட்டு நீங்க போயிருங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிருந்தா இந்த சம்பவத்திலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்பது நமக்கு தெரியாமே போயிடும். இந்த இந்த நடந்த சம்பவத்திலிருந்து நம்ம என்ன பண்ணணுங்கிறதுக்குள்ளே நம்ம போக மாட்டோம், நம்ம வேற டைரக்ஷன்ல போயிடுவோம். போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப குறிப்பா செயல்பாட்டாளர்கள் எல்லாம் பெரும்பாலோர் அந்த டைரக்ஷன்ல தான் இருக்கிறாங்க. இப்ப இதுல நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம இருக்கக்கூடிய நாட்டிலே சில பொருளா அரசியல் பெரும் பொருளாதார பின்புலம் கொண்ட செல்வாக்கு படைத்த அரசியல்வாதிகள் எல்லாம் அசைக்க முடியாதவர்கள் நினைக்கிறோம்ல, அது இல்லை. இல்லைன்னு நீங்க நிறுவனம்டா என்ன செய்யணும்டா, மக்கள்கிட்ட போகணும்.
மக்களிடமிருந்தான் பொருளாதாரம் திரட்டணும், மக்களிடமிருந்தான் போகணும். அது மாதிரி நீங்க முஸ்லீம்கள் ஒதுங்கி ஒதுங்கி போகக்கூடாது, மெயின் ஸ்ட்ரீம் அரசியலுக்கு வரணும். அவர் போயிருக்கிறார், முக்கிய அரசியலுக்கு வரணுங்கிற செய்திகள் எல்லாம் இதற்கு பின்னால் இருக்கிறது. அதையெல்லாம் அவங்க அரசியலில் பேசினால், அரசியலில் என்று பேசினால் இந்த செய்திகள் இருக்கிறது, அவங்க பேச தயாரா இல்லை. இன்னொரு சாரார் எப்படி பதிகிறாங்க அப்படின்னு கேட்டா, உலகத்தினுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சு, நம்முடைய பிரச்சனைகளை எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு மீட்பர் வந்துட்டாரு, அவர் எல்லா விஷயங்களையும் பார்த்துக் கொள்வார், எல்லாத்தையும் அவரே கேர்டேக் பண்ணிக்கிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சாரார் பார்க்குறாங்க. இது பெரும்பாலும் எப்போ ஒரு முஸ்லீம் பெயர் கொண்டவர்களோ அல்லது முஸ்லீம்களோ இப்படி ஏதாவது ஒன்றில் சாதித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, பெரும்பாலான முஸ்லீம்களுக்கு மத்தியில எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் எழுறதுங்கிறது ஒரு இயல்பான விஷயம். அப்படி அந்த எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது சரியா அப்படின்னு பார்த்தா அந்த எண்ண ஓட்டமும் சரியில்லை. ஏன் சரியில்லை என்று சொன்னால், நாம வந்து உலகத்திலே அதிகாரமிக்கவர்களாக, ஏன்னா அதிகாரம் என்பது வலுவானது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருந்த அருள்கொடைகளை பட்டியலிட்டு காட்டும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபலம்மா பலா சத்தஹு, அவர் வயது பருவத்தை அடைந்த பொழுது ஆத்தைனா ஹுக்ம வ இல்மா, அவருக்கு அதிகாரத்தையும் கல்வியும் வழங்கினோம். கதாலிக்க நஜ்ஸில் முஹ்சினீன், நல்லவர்களுக்கு இப்படித்தான் நம்ம கூலி வழங்குவோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன்ல அதிகாரத்தை அவருக்கு வழங்கினோம் என்பதை அருளாக சொல்லி காட்டுகின்றான். அதிகாரம் வலுவானது, அதிகாரத்தை நோக்கிய தேடல் இருக்கணும். புதிய சமூகத்தினுடைய புதிய இளைஞர்கள் தலைமுறைகளிடத்துல அந்த சிந்தனை இருக்க வேண்டும். அவர் படிக்கணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறதோட லிமிட் பண்ணிக்கிற கூடாது. அது இருக்கணும் தேவை, அதோட லிமிட் பண்ணிக்கிற கூடாது. அரசியலில் வரணும், செல்வாக்கு பெற்ற நல்லவர்களாக, நல்ல இளைஞர்களாக, பொருளாதார ஊழல் இல்லாமல், இப்ப இருக்கக்கூடிய மோசடிகள் இல்லாமல், ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்துக்குன்னு இல்லை, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் நன்மை பயக்கக்கூடிய இளைஞர்கள், நல்ல இளைஞர்கள், தெளிவான இளைஞர்கள், கல்வி அறிவிக்க மிக்க இளைஞர்கள் எல்லாம் வரணும். அவர்கள் வந்தால் எப்படி நடக்க வேணுங்கிறதுக்கான ஒரு பேட்டர்ன் இதுல இருக்கு. அந்த பேட்டர்னையும் தெரிஞ்சுக்கிறதோட இப்ப இது எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டா இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாமெல்லாம் இன்னைக்கு படுற கஷ்டத்தை விட பெரும் துயரங்களையும் கஷ்டங்களையும் அவர்கள் அன்றைக்கு அவருடைய மக்கா வாழ்க்கையிலே பட்டார்கள். பட்ட அவர்களுடைய பல கட்ட போராட்டத்துக்கு அந்த துன்புறுத்தலை வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவிற்கான துன்புறுத்தல். பத்து ஆண்டுகள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பத்து ஆண்டுகள் சற்றேறக்குறைய பெரும் துன்புறுத்தலுக்கு ஆளானார்கள். அந்த துன்புறுத்தலில் எல்லாம் இருந்து மதினாவுக்கு குடிபெயர்ந்து மதினாவுல அங்க ஒரு ஆட்சியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகாரத்தையும் வழங்கி, அதற்கு பின்னால் யாரெல்லாம் அந்த ஊரை விட்டு விளக்குனாங்களோ அந்த மக்கத்து குறைசிகளோடு போர் செய்து பதிலில் பெரும் வெற்றி வீரராகி, இரண்டாவது உஹுதுல ஒரு போர் வந்து அந்த போர்ல ஒரு சின்ன பின்னடைவை சந்தித்ததற்கு பிறகு எல்லாம் அமைதியா இருக்கு. ஏன்டா ட்ரூஸ் ஆயிருச்சு. இப்ப ரெண்டு, ஒரு வின் அவங்களுக்கு, ஒரு வின் இவங்களுக்கு. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்றேறக்குறைய ஆயிரத்தி நானூறு தோழர்களோடு உம்ரா செய்யறதுக்குன்னு கிளம்பி போறாங்க.
ஏண்டா இந்த மாதிரி உள்ள நடவடிக்கையிலெல்லாம் நீங்க எல்லாம் அமைதியா இருக்க அமைதியா இருக்கிற டேட்டா இல்லை, மூவ் பண்ணணும் எதையாவது அப்படி மூவ் பண்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியும் என்ன நடக்கும் என்பது தெளிவாக தெரியும். ஹுதைபியா என்ற இடத்துல தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். அங்கிருந்து ஒப்பந்தம் பண்றதுக்கு ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் ஆளுக்கு அனுப்புனாங்க. ஒப்பந்தம் எழுதப்பட்டது. ஒப்பந்தத்துல உள்ள செய்திகள்லாம் ரசூல்லாண்டு எழுதுறதுக்கே அப்ஜெக்ஷன் தெரிவிச்சாங்க. அதான் நாங்கள் ஏற்றுக்கிட்டா பிரச்சனை இல்லையே, முஹம்மது இப்னு அப்துல்லாண்டு எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுல உள்ள சரத்துக்களை எல்லாம் பார்த்தா மக்காவிலிருந்து யாராவது மதினாவிற்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சென்று விட்டால் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, திருப்பி அனுப்பிடணும். மதினாவிலிருந்து யாராவது மக்காவுக்கு மாறி குடிபெயர்ந்து வந்துட்டாங்கன்னு சொன்னா நாங்கள் திருப்பி தரமாட்டோம். எவ்வளவு ஒரு பக்க சார்பான ஒப்பந்தம், இப்படி ஒப்பந்தம்லாம் போட்டாங்க. ஒப்பந்தம்லாம் போட்டாச்சு. இங்கே நீங்கள் கொண்டு வந்த அறுவை பிராணிகள் இருந்தால் அறுத்துருங்க பலிப்பனாரு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு போட்டாங்க. அறுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அது பிரச்சனையாச்சு. அறுத்துட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பி போய்கிட்டு இருக்கையில சஹாபாக்களுக்கு மத்தியில பெரிய சலசலப்பு. எப்படிப்பட்ட சலசலப்பு? நம்ம என்ன அல்லாஹ்வுடைய நேர்வழியில தானே இருக்கிறோம், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் தானே என்ற அளவிற்கான சலசலப்பு. அந்த சலசலப்பில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்தியை அனுப்புறான், இன்னா ஃபத்தஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா, உங்களுக்கு தெளிவான ஒரு வெற்றி வந்துருச்சு, மிக தெளிவான ஒரு வெற்றி வந்து விட்டது என்று. அப்பதான் எல்லாரும் தோல்வி நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஃபத்தஹ்ல நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தினுடைய தொடக்கத்துல இந்த செய்தியை சொல்லிட்டு அப்படியே அந்த அத்தியாயத்துல இறுதி பக்கத்துல அல்லாஹ் சொல்றான், லக்கது சதக்கல்லாஹு ரசூலஹு ருயா பில் ஹக்கில ததுஹுலுல் மஸ்ஜிதுல் ஹராம் இன்ஷா அல்லாஹு ஆமினீன் ஆமினீன முஹல்லிகீன ருஊசக்கும் முகஸ்ஸிரீன லா தகாஃபூன். அல்லாஹ் நாடினால் நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமுக்கு விரட்டுறான்ல, இன்னைக்கு திரும்பி போக சொல்றான்ல உம்ரா இல்லை என்று, மஸ்ஜித் நலா ஹராமுக்குள் முடியை இறை இறக்கி கொண்டவர்களாகவும் தலையை வலித்து கொண்டவர்களாகவும் முடியை வெட்டி கொண்டவர்களாகவும் நீங்கள் உள்ள நுழைவீங்க இன்ஷா அல்லாஹு ஆமினீன் முஹல்லி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இந்த இந்த வாக்குறுதியை அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய தோழர்கள் இருக்கிறாங்கல்ல, இந்த வெற்றியை எதிர்பார்த்து இருக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கள அல்லாஹ் காம்ப்ளிமெண்ட் பண்றான், அவங்கள அல்லாஹ் பாராட்டுகிறான். எப்படி பாராட்டுறான்னு சொன்னா, அவங்க இப்ப இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு எவ்வளவு பண்பட்டு விட்டார்கள், எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த இந்த அடுத்த வசனங்கள்ல சொல்லி, முஹம்மது ரசூலுல்லாஹ், முகமது அல்லாஹ்வுடைய தூதர், அல்லதீன மாஉ அஷித்தாவு அலல் குஃபார் ருஹமாவும் பைனஹும், முகமது அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார், அவரோடு இருக்கிறாங்களே அவங்க எப்படிப்பட்டவங்கண்டா, நிராகரிக்கக்கூடியவர்களிடம் கரெக்டாக நடந்துக்கிடுவாங்க, கரெக்டாக அவர்களிடம் நடந்து கொள்வார்கள், அதில் வரம் மீற மாட்டாங்க, அவர்களோடு இருக்கிறதுல கரெக்டாக இருக்கும் அவங்களுடைய நடவடிக்கை. ருஹமாவும் பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே அன்பு செலுத்தக்கூடியவர்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்தக்கூடியவங்க. நீங்க வந்து நூத்தி எட்டு ஃபிர்காவா இருந்துகிட்டு ஒவ்வொரு கூட்டம் கோஷ்டி தனி இது, எவனா ஒருத்தன் யாராவது என்னமா செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னா போய் அவன் எந்த குழுவை சார்ந்தவன், யாரை சார்ந்த, மற்றவங்கெல்லாம் என்ன சாதின்னு தேடுவாங்க. யாராவது ஒரு சாதனை பண்ணிட்டா, ஸ்போர்ட்ஸ்ல கப்பு வாங்கிட்டா, இங்க இணையதளங்கள்ல நிறைய தேடப்படுறது எதா இருக்கு, அவன் எந்த சாதின்னு தேடுவாங்க, அது அவங்களுக்கு சரி. இங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஏறத்தாழ அதே மாதிரி எந்த குரூப்பு, எந்த குழு, எந்த பின்னணி, எதுல இருந்து வர்றான் அப்படின்ட்டு சொல்லிட்டு தேடுவாங்க. ருஹமாவும் பை நல்லா சொன்னா அவங்க ஒருவருக்கு ஒருவர் பிணைப்பா இருக்கிறாங்க. தரா உன் ருக்கா அன் சுஜதன் எபுத்தாவுன ஃபல்ல மினல்லாஹி ரிதுவானா சீமாஹும் ஃபி உஜூஹிம் மின் அஸரி சுஜூத் தாலிக்க மஸலுஹும் ஃபி தௌராத். அவங்களுக்கு இந்த மாதிரி உள்ள நபர்கள் இப்ப மட்டும் இல்லை, உலகத்துல எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறாங்க. தௌராத் இறக்கப்பட்ட காலத்துல இருந்தாங்க. அவங்களுடைய அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டா, அவங்க ருக்கு செய்வாங்க, சுஜூ செய்வாங்க. சுஜூதுடைய அடையாளம் இருக்கும் அவர்களுடைய நெற்றியிலே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டு அவங்க அல்லாஹ்வுடைய அன்பையும் திருப்பொருத்தத்தையும் நாடியவர்களாக இருப்பார்கள் சொல்றாங்க. அப்ப முதல்ல நீங்க வெளிப்படை அடையாளம்னு அல்லாஹ் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டா, தொழுகையில கரெக்டா இருப்பாங்கிறான் அல்லாஹ். அவங்க பெரும் உலகத்தினுடைய வரலாற்றை, உலகத்தினுடைய போக்கையே மாற்றிய ஒரு கூட்டம் மக்காவில இருந்து குடிபெயர்ந்து மதீனாவுல உருவாச்சு. அந்த அந்த கூட்டத்தை வச்சுதான் ஏறத்தாழ ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் அசைக்க முடியாத அன்ஷேக்கபுல்லான ஒரு மூவ்மெண்டா இருந்துட்டு போச்சா. அந்த மூவ்மெண்டை நிறுவியவர்கள், அடிகோலியவர்கள், அந்த மூவ்மெண்ட்டுக்கு அடிப்படையாக இருந்தவர்கள் எல்லாம் இந்த தோழர்கள் தான். அப்படி ஒரு அசைக்க முடியாத மூவ்மெண்ட்டை நிறுவனம் உங்களுடைய தன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பட்டியலிடும்போது என்ன சொல்றான், அவங்களுக்கு மத்தியில இரக்கத்தோடு நடந்துக்குவாங்க, அவங்களுக்கு மத்தியில அன்பு செலுத்தக்கூடியவர்கள், தொழுகையை நிலைநிறுத்துவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உள்ள உதாரணம் அவர்களுக்கு தௌராத்திலும் சொல்லப்பட்டுகிறது. இஞ்சியில ஒரு உதாரணம் சொல்லியிருக்குன்னு சொல்றான். கமசலுகும் ஃபில் இஞ்சியிலி கஸரா இன் அஹ்ரஜ சத்அஹு ஃபஆதரஹு ஃபஸ்தக்லல வஸ்தவாலா சூகி யுஜிபி சுர்ராலிய இல பிமுஃபார். இஞ்சியில இவங்களுக்கு ஒரு உதாரணம் இருந்துச்சு. இந்த மாதிரி உள்ள மக்கள் எல்லா காலத்திலும் இருந்தாங்க. இந்த வேதத்துல மட்டும் இல்ல, முன் வேதத்துல இருந்தது. அவங்க அங்க அவங்களுக்கு சொல்லப்பட்ட உதாரணம் என்னன்னு கேட்டா, ஒரு விதையை போட்டால் அந்த விதை முளைக்கும், முளைத்து முதல்ல அதனுடைய அடித்தண்டின் மேல பருத்து நிற்கும். இதனை கொண்டு அல்லாஹ் நிராகரிப்பவர்களை கோபமூட்டுகிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப என்ன உதாரணம், விதை போடுறீங்க, ஒரு மரம் மரம் முளைக்குது, அது தென்னை மரம் மாதிரி அடித்தண்டு பருத்து மேலே போனா இருபது அடி முப்பது அடிக்கெல்லாம் போற வரைக்கும் அது வாட்டுக்கு பேசாம நிற்கும். அதே இப்படி ஒரு குச்சி மாதிரி இப்படி கிளம்பி போச்சுன்னு சொன்னா ஒரு சின்ன காத்துல கீழே சாஞ்சிரும். இப்போ முதல்ல அல்லாஹ் என்ன சொல்றான், நீ ஒன்றை ஸ்ட்ராங் படுத்துப்பா, தொழு, உன்னோட கூட இருக்கிறவங்களை அன்போடு நடந்துக்க, அவங்க செய்யற சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் தாங்கிக்க, பொறுத்துக்க, ஒரு சொசைட்டியில ஒரு சமூகத்துக்குள்ள உன்னை ஒருத்தனா இணைச்சிக்க. இந்த சொசைட்டியில நீங்க ஒரு ஃபிர்காவா பிரிக்கிறதோ நீ தனிநபனா பிரிகிறதோ உங்களை வெற்றியை நோக்கி எடுத்துக்கிட்டே போகாது. அப்படி முதல்ல நீங்க வலுப்பெறுங்க, வலுப்பெற்று ஒரு தோப்பாக மாறுங்கள். அப்படி திட்டமிட்டு வளரப்பட்டது இருக்க காடு இருக்குன்னு சொல்லுவாங்க, தோப்புன்னு சொல்லுவாங்க. காடுண்டா என்ன, அதான் எங்க என்னென்னவோ முளைச்சி நிற்கும், அது காடு. தோப்புண்டா திட்டமிட்டு ஒரு இத்தனை அடிக்கு இத்தனை அடி இத்தனை அடிக்கு இத்தனை அடின்னு சொல்லிட்டு தென்னை மரங்களெல்லாம் நட்டு தோப்பாக வைத்திருப்பார்கள். அப்படி தோப்பா ஒரு கட்டுக்கோப்பா கரெக்டா அவங்க அவங்களுக்கு போதிய இடைவேளை, எல்லாருக்கும் ஒருவருக்கு ஒருவர் கொடுக்க வேண்டிய மரியாதை, அன்பு, பாசம், அவங்களுடைய கஷ்டங்கள் இன்ன பிற துன்பங்கள்ல பங்கு வகிக்கிறது இப்படின்னு சொல்லி நீங்க இணக்கமாங்க. இன்று தொழுகையில் நம்மிடம் இருக்கக்கூடிய நடைமுறையை பாருங்க. எந்த தொழுகை ஒரு பொழு ஏதோ வர்றோம் நிற்கிறோம் போறோம், அதுலேயும் இல்லாதவர்கள் வாரம் ஒரு முறை தொழுகிறவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சமூக அமைப்பை வச்சுக்கித்தான் நம்ம இந்த உலகத்தை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்டா, அது பெரிய விஷயமே இல்லாத ஈஸியா வந்துடும். முதல்ல நீ ஒன்னை உறுதிப்படுத்து, உன் தன்னளவில் நீ சரியாக தன்னளவில் தயாரிப்புகளை செய், அது வரும். அதற்கான ஏற்பாடுகளை அல்ல, அதற்குள் தெளிவாக இருக்கணும், தன்னாலெல்லாம் வராது. அதற்கான ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்வான், அது வந்து சேரும். அதனால இந்த உலகத்துல ஒன்று ஒன்று ஒரு ஒன்று ஒன்று வாரத்துக்கு ஒரு முறை நம்ம சும்மா பேசினோம்னா அந்த நேரத்தில் சொல்வதற்காக ஏதாவது ஒரு ட்ரெண்டிங் ஐட்டம் ஒன்று நடக்கும், அதிலிருந்து நம்ம நம்ம செய்திகளை எடுக்கலாம். அடிக்கோடிட்ட செய்தி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம வலுவாக வேண்டும், நாம் உறுதியாக வேண்டும். மார்க்க அடிப்படையில் நம்மிடத்துல போடப்பட்டிருக்கிற இந்த ஈமான் என்ற விதை முளைத்து அது வளர்ந்து அது நிற்கக்கூடிய அந்த கம்பீரத்தை பார்த்து சுற்றி உள்ளவங்களுக்கு நடுக்கம் வந்துடணும். பயங்கரமா இருக்கு, இதை டச் பண்ணவே முடியாது என்ற நடுக்கம் வந்துருச்சுன்னு சொன்னா எதையும் செய்ய துணிய மாட்டார்கள். இப்படித்தான் அல்லாஹ் அவனுடைய தூதரை அனுப்பி அங்க இருக்கக்கூடிய தோழர்களை, அங்க இருக்கக்கூடிய சமூகத்தை கட்டமைத்தான் என்று நாம் இந்த சம்பவங்களின் வழியாக புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அதிலிருந்து பெற வேண்டிய படிப்பினைகளை பாடங்களை பெற்றுக்கொள்வோம். அப்படி சிறந்த படிப்பினை பெறக்கூடிய சமூகமாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.